தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெகத்ரட்சகன் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். இப்ப அரக்கோணம் மக்கள் தான் தேர்ந்தெடுத்தீங்க, அதனால நான் அரக்கோணம் மக்களிடத்துல தான் இந்த கேள்வியில வைக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லைங்க, தொள்ளாயிரத்தி எட்டு கோடி. என்னது அபராதம்? பிடிக்கப்பட்ட தொகை கிடையாதுங்க, ஜெகத்ரட்சகன் மீது விதிக்கப்பட்ட அபராதம். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கூட, சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது கூட சொன்னோம், கோரப்பசியில திமுக இருக்குது. ஏன்னா பத்து ஆண்டுகளாக வந்து அது ஆட்சியில் இல்லை, மத்தியிலையும் இல்லை, மாநிலத்திலையும் இல்லை. அந்த கட்சி வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்தாக்க மிகப்பெரிய அளவில் ஊழல் நடக்கும், கொலை கொள்ளைகள் நடக்கும் அப்படின்னு எல்லாம் பதிவிட்டோம். ஆனால் மக்கள் அதை ஏற்கிற மாதிரி இல்லை. ஆனால் இன்னைக்கு நான் குறிப்பாக அரக்கோணம் தொகுதி நாடாளுமன்ற தொகுதிக்குட்ட அந்த மக்கள்கிட்ட நான் கேட்குறேன், இப்போது சமீபத்தில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் கூட நீங்கள் ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு தான் வாக்கு செலுத்திருக்கீங்க. தொள்ளாயிரத்தி எட்டு கோடியை வந்து அபராதமா விதிச்சிருக்கிறாங்க. யாரு? இடி, அமலாக்கத்துறை. அது எந்த வழக்கில் அப்படின்னா அந்நிய செலாவணியினுடைய மேலாண்மையின் கீழ் உள்ள சட்டம். அந்த சட்டத்தின்படி இந்த தண்டனை தொகை அளிக்கப்பட்டிருக்கு. இது போக எண்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது கோடி சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறையினுடைய புலனாய்வு பிரிவு வந்து ஐயா ஜெகத்ரட்சகன் சம்பந்தப்பட்ட நாற்பது இடங்கள்ல வந்து சோதனை செய்தாங்க. அப்ப எல்லாம் வந்து திமுக ஆட்சியில கூட இல்லை, ஆனா இப்போது ஆட்சியிலே இருக்கிறாங்க. இப்ப அவர் எம்பியாவும் இருக்கிறார். இந்த மாதிரியான நேரத்துல மக்கள் என்ன உணரணும்னா, அவங்க தண்டனை கொடுக்குறாங்க, தண்டனை கொடுக்கல, அவர் முறை மேல்முறையீடு செய்யறாரு, அதுல அவர் காசை கொடுத்து வர்றாரு போறாரு, அதெல்லாம் நமக்கு இப்ப வந்து அதுவெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் தப்பிச்சு வந்துருவாங்க. எந்த ஊழல்வாதி இது வரைக்கும் வந்து சட்டத்திற்கு முன் நிறுத்தப்பட்டு எந்த அரசியல்வாதி ஊழல் செய்து தண்டனை பெற்றிருக்கிறார்? பட்டியலிட்டு பார்ப்போமா? எத்தனை வழக்குகள் வந்திருக்குது, அதுல எத்தனை பேர் தண்டனை பெற்று, அது நமக்கு விஷயம் இல்லை. ஆனால் சம்பந்தப்பட்ட ஐயா ஜெகத் ரட்சகனுடைய தொகுதியான அரக்கோணம் தொகுதி மக்கள்கிட்ட நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம், இப்படிப்பட்டவரை தான் நீங்க தேர்ந்தெடுப்பீங்களா? கல்வி தந்தை எது கல்வி தந்தை? தொள்ளாயிரத்தி எட்டு கோடி வந்து அந்நிய செலாவணி வழக்குல வந்து அவர் மீது வந்து அபராதம் விதிக்கக்கூடிய அளவில் இருக்கிறவர் வந்து கல்வியின் தந்தை. அவர் வந்து உங்க பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக பாராளுமன்றத்தில் போய் உங்களுக்காக பேசுவாரு அப்படின்னு அவரை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா, இங்கள் அரசியல்வாதி இங்க வந்து குற்றவாளியா, மக்கள் குற்றவாளியா அப்படின்னா மக்கள் தானங்க குற்றவாளி.
நீங்க எதற்காக தவறானவர் மீதே நீங்க மீண்டும் மீண்டும் வாக்கு செலுத்தி தவறா தவறானவரையே நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கிறீங்கன்னா இங்க தவறு யார் செஞ்சிருக்கிறா? மூன்று ஆண்டுகள்ல திமுக என்ன ஆட்சி செஞ்சிருக்கு? என்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கு? வேலைவாய்ப்பு திட்டங்களை கொண்டு வந்திருக்கா? இலவச திட்டங்களை கொண்டு வந்திருக்குதா? வேலைவாய்ப்பு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறா? வீட்டு வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொண்டு சேர்க்கிற திட்டமா? இல்ல வீட்டு வீட்டுக்கு பத்தாயிரம் ஒரு லட்சம் அவர்கள் சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு தொழிற்சாலைகளை வேலை வாய்ப்புகளை கொடுத்திருக்குதா? இப்ப பகத்சிங் சொல்றான் பாருங்க, பாலுக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், அதுதான் என்னுடைய கனவு இந்தியான்னு சொன்னான் இல்லையா? ஆனால் இன்னைக்கு தமிழ் புதல்வன் திட்டம் வச்சுக்கடா, எல்லாம் ஆயிரம் ரூபாய் வச்சுக்க. அங்கிட்டு புதுமை பெண் திட்டம் வச்சுக்க, ஆயிரம் ரூபாய் வச்சுக்க. குடும்ப தலைவிக்கான திட்டம் வச்சுக்க, ஆயிரம் ரூபாய் வச்சுக்க. இதுவா கனவு இந்தியான்னு பகத்சிங் சொன்னானா? அப்ப இந்த நாடு எதை நோக்கி போகுது? யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும்? எதை கொடுத்து இவர்கள் நம்மளை ஏ ஏக்க பார்க்கிறார்கள், ஏமாற்ற பார்க்கிறார்கள்? அதுவெல்லாம் இல்லை. ஐயா ஜெகத் ரட்சகனுடைய அந்த சோதனையில பணம் எங்கெங்க இருந்தாலும் எடுப்பாங்க. திடீர்னு பார்த்தா பூமி கடியில கூட தோண்டி பெரிய ட்ரங்க் பெட்டியில கரையெல்லாம் அடிச்சிடாத மருந்தெல்லாம் போட்டு கூட புதைச்சு வைப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படி இல்லைன்னா ஒரு புத்தக அலமாரி மாதிரி இருக்கும். அந்த புத்தக அலமாரி அப்படியே திருப்பினோம்னா பின்னாலெல்லாம் பணக்கட்டா இருக்கும். இல்லை கட்டில் கட்டிலு கீழே படுத்திருக்கிறது கீழே வந்து பணங்களை எல்லாம் அடுக்கியிருக்காங்க, பார்த்துருக்கோம். இல்லை தங்களுக்கு பினாமியுடைய வீடுகளில் கொண்டு போய் சந்தேகமே வராத நபர்களுடைய வீடுகளில் கொண்டு போய் பணத்தை கொண்டு போய் ஒரு ஒரு அறை முழுவதும் எல்லாம் நிரப்பி வச்சிருப்பாங்க, பார்த்துருக்குறோம். ஆனால் ஐயா ஜெகத் ரட்சகன் சம்பந்தப்பட்ட இடங்களில் சோதனை செய்யும் போது அவருக்கு உரிய மருத்துவமனையினுடைய பிணவரை, மார்ச்சுவரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிண அறையில பணம் இருந்திருக்கு. பண அறை கேள்விப்பட்டிருப்பீங்க, பிண அறையில் பணம் அப்படின்னா இதற்கெல்லாம் தகுதி வாய்ந்த ஒரே பெயருடைய ஒரே ஆள் வந்து ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்கள் தான். இப்படிப்பட்ட ஒருவரைத்தான் அரக்கோணம் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. மிகப்பெரிய சாராய ஆலைகளுக்கு அதிபதி. இப்ப ஐயா அம்மா அம்மையார் கனிமொழி சொன்னாங்க, இரண்டு லட்சம் இள இளம் விதவைகள் இருக்கிறாங்க, நாங்க வந்துட்டோம்னா உடனே எடுத்துருவோம், அரசு எடுக்குதோ இல்லையோ திமுகவை சேர்ந்த ஆலைகள் எல்லாம் மூடப்படும். அதாவது அரசு செய்தோ இல்லையோ சம்பந்தப்பட்ட அதை வந்து அப்பையில செஞ்சிருக்கணும். சம்பந்தப்பட்ட ஆலையை திமுகவினர் ஆலை வைத்திருந்தாங்கன்னா, சாராய ஆலை வைத்திருந்தாங்கன்னா, மதுபான ஆலை வைத்திருந்தாங்கன்னா அதுல என்ன ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்ன? நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போதே நீங்க அந்த சாராய ஆலையெல்லாம் மூடி இருந்திருக்கணும்ல. அப்படி வளர்க்கப்பட்டவர் தான் ஐயா ஜெகத் ரட்சகன் மாதிரி ஆளுகள்லாம். இன்னைக்கு இன்னைக்கு எல்லாத்துக்கும் வரிஞ்சு கட்டிட்டு பேசுறாங்க அம்மையார் கனிமொழி. அது ஏதோ பெண்களை பத்தி தவறா பேசிட்டா நான் தான் முதல்ல வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு காவல்துறை உயர் அதிகாரிக்காக நீங்க இன்னைக்கு ஆஜராகிறீங்க. எத்தனை மகளிருக்காக நீங்க இது வரைக்கும் அந்த மாதிரி அழுதுருக்கீங்களா? அது மாதிரி பேசியிருக்கீங்களா? மகளிருக்காக நீங்க பாடுபட்டிருக்கீங்களா? எங்க இளம் விதவைகள் ரெண்டு லட்சம் பேர் எங்க? நீங்க தானே சொன்னீங்க கணக்கெடுத்து. அந்த இளம் விதவைகளுக்கு நீங்கள் கொடுத்த மறுவாழ்வு என்ன? அதை தொடர்ந்து இப்போது வரைக்கும் கொடுக்கிற மறுவாழ்வு என்ன? வந்த உடனே மூடிடுவோம்னு சொன்ன மது ஆலையை மூடி இருக்கீங்களா? இல்ல டாஸ்மாக தான் மூடி இருக்கீங்களா? இல்ல படிப்படியாக தான் குறைச்சிருக்கீங்களா? கூட்டி இருக்கீங்களா? குறைச்சிருக்கீங்களா?
சென்ற அதிமுகவினோட ஆட்சி காலத்தில் இருந்ததை விட இப்ப திமுகவின் ஆட்சி காலத்துல மணமகிழ் மன்றம் என்கின்ற பெயர்ல, ரெக்ரேஷன் கிளப் அப்படிங்கிற பெயர்ல தெருவுக்கு நாலு குடிப்பகம் பார், சட்டத்தினுடைய ஓட்டைகளை பயன்படுத்தி பார்கள் சென்ற அதிமுக ஆட்சியை விட இப்பொழுது இந்த மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில மது மட்டுமல்ல, கஞ்சா, பெத்த பெட்டமைன், எந்த விதமான போதைப் பொருட்களும் அத்தனை போதைப் பொருட்களும் இன்னைக்கு வந்து இறங்கியாச்சு. சமீபத்தில் நம்ம கேள்விப்படுறோம், ஆயிரத்தி ஐநூறு கோடியில ஒரு ஆலையை வாங்கி வேறு ஒரு ஆலையாக இருந்ததை வாங்கி சாராய ஆலையாக மாற்றக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மது ஒழிப்பு திட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதையும் மீறி கனிமொழி மாதிரி ஆளுகள்லாம், ஜெகத்ரட்சகன் போன்றவர்களெல்லாம் மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள்ள போகக்கூடிய வாய்ப்பை கொடுக்கிறது யாரு? இந்த மக்கள். இந்த மக்கள் கேவலம் ஆயிரம், இந்த ஆயிரம் சொற்ப காசுகளுக்காக தங்கள் வாக்குகளை செலுத்தி பல்லாயிரம் கோடிகளை நீங்க யோசித்து பாருங்க. தொள்ளாயிரத்தி எட்டு கோடிக்கு நமக்கு எத்தனை பூஜ்ஜியம்னா நமக்கு போட தெரியுமா? யாராவது எழுதி கூட பாருங்களேன். நாம் எழுதி கூட பார்க்க முடியாத, நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஊழல் செய்யலங்க. ஊழல் செய்ததுல அவருக்கு அபராதமே தொள்ளாயிரத்தி எட்டு கோடினா அவர் செய்த ஊழல் என்ன? சிங்கப்பூர்ல வர ஒரு கம்பெனியை வந்து உருவாக்கி வைத்து அந்த நிறுவனத்தின் மூலமாக செய்யக்கூடிய ஊழல் எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. எப்படி எப்படி இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலீட்டாளர்களை எல்லாம் ஈர்க்கிறதுக்கு போறாராம். எங்க போறாரு? அமெரிக்காவுக்கு. ஏன் அமெரிக்காவில் உள்ளவனுக்கு தெரியாதா? இந்தியான்னு ஒரு நாடு, இந்த உலகத்துல இந்தியான்னு ஒரு நாடு இருக்கு, அந்த இந்தியாவில தமிழ்நாடுன்னு ஒரு நாடு இருக்கு. அங்க போய் தொழில் செஞ்சோம்னா சிறப்பா இருக்கும், அங்க எந்த விதமான விதிமீறல்களும் இருக்காது, எந்த விதமான அரசியல் சூதாட்டமும் இங்க இருக்காது, நம்ம யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டியதில்லை, ஊழல் செய்ய வேண்டியதல்லாத அரசியல்வாதிகள் அங்க இருக்கிறாங்க, அது ஒரு நல்ல தளம் தான், தமிழ்நாட்டில் நல்ல இளைஞர்கள் இருக்கிறாங்க, அதற்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, அங்க முதலீடு செஞ்சா நல்லா இருக்கும்னு தெரியாம ஒரு முதலீட்டாளர் இருப்பான். நீங்க போய் சொன்ன உடனே தான் அவருக்கு தெரிய போகுதா? ஒரு தொழில முதலீடு செய்யக்கூடியவன் அவன் ஆராய்வான். இந்த உலகத்துல இந்த பூமி பந்துல எந்த நாட்டுல நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏற்ற நிலப்பரப்பு, ஏற்ற தட்பவெட்ப சூழல், ஏற்ற வேலை வாய்ப்புக்கான இளைஞர்கள் இவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்க, எங்க சரியா இருக்கும் நம்ம தொழில் செஞ்சான்னு அவனுக்கு தெரியாததை இவர் போய் நாடெல்லாம் போய் சொல்லி அவங்களெல்லாம் ஈர்த்துட்டு, நீங்க ஈர்த்த விதம் சரி. இந்த மூன்று மூன்று ஆண்டுகளில் நீங்கள் யாரையெல்லாம் ஈர்த்தீங்க? ஏற்கனவே துபாய் போனீங்க, எத்தனை பேரை ஈர்த்தீங்க சொல்ல முடியுமா? எத்தனை பேரை ஈர்த்து எத்தனை பேர் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க, எங்க எவ்வளவு தொழில் இங்க வளர்ந்துருக்கு, எத்தனை பேருக்கு இளைஞர்களுக்கு இங்க வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு? நீங்க ஒரு பக்கம் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அரசுல வேலை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு ஐம்பத்தெட்டு வயசு அறுபதாக்கி, இப்ப போக்குவரத்து துறையில மற்ற இதர துறைகள் எல்லாம் அறுபது அறுபத்தி ரெண்டாக்கி, ஐம்பத்தி எட்டை ஐம்பத்தி ஐந்தா குறைத்து தன்னுருப்பமாக முன்கூட்டியே ஓய்வு பெறக்கூடியவங்களுக்கு வந்து சிறப்பு சலுகைகளை கொடுத்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பிட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறது தான் ஒரு நல்ல அரசாங்கம். அதை விட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க ஓய்வூதியம், ஓய்வு பெற்று போகும்போது ஓய்வூதியம், அதை ஒட்டு நம்ம மற்ற பணங்களை எல்லாம் கொடுக்க திராணியற்ற கடனான அரசு அதை தள்ளி கொடுக்குது. ஐம்பத்தெட்டு வயசுல இருந்ததை அறுபதாக்குனாங்க, அறுபதை இப்ப அறுபத்தி ரெண்டு ஆக்குறாங்க. தள்ளி தான் போட முடியும். அவன் அறுபத்தி ரெண்டு வயதிலே ஓய்வு பெறும்போது நீங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்தான் ஆகணும். தற்சமயம் கொடுக்க முடியல. தற்சமயம் அத்தனை கோடிகளை நம்ம எப்படி ஈட்டுறதுன்னு தெரியாம அதை நகட்டி விடுறீங்க. ரெண்டு ஆண்டுகளுக்கு நகட்டி விடுறீங்க. ஒருத்தருடைய இப்ப போக்குவரத்து துறை எடுத்துக்கோங்க. போக்குவரத்து துறை என்பது உடல் உழைப்போல வந்து ஓட்டுநர் நடத்துனர்கள் இருக்க வேண்டிய ஒரு துறை. நான் குறிப்பாக ஒரு உதாரணத்திற்காக அந்த துறையை சொல்றேன். அவர்களுக்கு அவர்களுக்கான உடல் திறன் இதையெல்லாம் கணக்கிட்டு தானே ஐம்பத்தி எட்டு வயதுன்னு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு அந்த ஓட்டுநர் நீங்க அறுபத்தி ரெண்டு வரைக்கும் அறுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் நீ இந்த இந்த வாகனத்தை ஓட்டு, இந்த பேருந்தை ஓட்டு, இந்த ஓட்ட பேருந்தை ஓட்டுன்னு கொடுக்குறீங்களே, இதற்கெல்லாம் விளக்கம் கொடுக்க முடியுமா? தற்காலிகமாக, எல்லாமே தற்காலிகமாக. இவ்வளவு நீங்க ஓய்வூதியமே கொடுக்க முடியாத அளவிற்கு இன்னைக்கு அரசாங்கத்துல கஜானால பணம் இல்லைல்ல. உங்களை யாரு புதுமை பெண், தமிழ் புதல்வன், குடும்ப தலைவி, இதுல இந்த லட்சணத்துல பேருந்துல இலவசமா போ. ஏன்னா பேருந்து வந்து பேருந்து நிறுவனங்கள் துறை, போக்குவரத்து துறையெல்லாம் ரொம்ப லாபத்துல போயிட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கும் வாக்களிச்சு இந்த மக்கள் உங்களையும் அரியணையில் ஏத்தி இப்ப நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட நாற்பதுக்கு நாற்பதையும் கொடுத்தா நீங்க இதுக்கு இதுவும் செய்வீங்க, இதுக்கு மேலையும் செய்வீங்க. இப்ப அநேகமா வந்து ஐயா செந்தில் பாலாஜியை தொடர்ந்து ஐயா ஜெகத் ரட்சகன் போடுவதற்கான அரிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை இப்படி பார்க்கிறதா இல்ல நெருங்கி வருகிறது பாஜகவை நோக்கி திமுக, அதை உறுதிப்படுத்திக் கொள்ளணும். இந்த மாதிரியான செக் பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டாதான் இதை இன்னும் நம்ம சிறத்தன்மையோடு இந்த திமுகவை ஈர்க்க முடியுங்கிறதுக்காக பாரதிய ஜனதா செய்தா தெரியல. இப்ப ஐயா கூட அண்ணே திருமாவளவன் கூட சில நாட்களுக்கு முன்பாக சொன்னாங்க, அற அதிகாரி வேறு அரசு வேறுன்னு. இப்ப நான் கேட்கிறேன், ஜெகத் ரட்சகன் மீது பண்ணியிருக்கிறாங்கல்ல, இது அரசு செய்தா அப்ப அரசு நல்ல அரசா? பாரதிய ஜனதா அரசு நல்ல அரசு. ஆனால் இந்த இடி இருக்கு பாருங்க, இந்த அந்நிய செலாவணி சம்பந்தப்பட்ட அந்த புலனாய்வு பிரிவுகள் இருக்கு பாருங்க, இந்த தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அபராதம் வச்சிருக்காங்க பாருங்க, அந்த அதிகாரி மோசமானவர் அப்படின்னு எடுத்துக்கலாமா? உங்க பாணியிலே தான் வர்றேன். நீ தானே சொன்னீங்க நாகப்பட்டினத்துல வந்து கொடியத்தை விடாம பண்றது அரசு கிடையாது, ஸ்டாலின் கிடையாது, வருவாய்த்துறை தாசில்தார் தான் அப்படி செய்யறாருன்னு சொன்னீங்களா, அது மாதிரி இதையும் ஈடி தான் அப்படி செய்யுது அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஐயா மோடி அமித்ஷா நல்லவங்க தான், பாரதிய ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா நல்ல அரசு தான், ஆனால் பாருங்க அந்த அதிகாரிகள் தான் தப்பு செய்யறாங்க அப்படின்னு எடுத்துக்கோமா ஜெகத் ரட்சகன் வழக்குல? இல்ல அதையே பேசுவீங்களா எல்லாரும்? இந்த திமுகவும் அதையே பேசுமா? இல்ல பழிவாங்கும் நடவடிக்கைன்னு பேசுமா? இல்ல காழ்ப்புணர்ச்சியோடு இந்த பாரதிய ஜனதா பாசிச அரசு செயல்படுகிறது அப்படின்னு பேசுமா? ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க. மாநிலத்தில் ஒரு நிலைப்பாடு, அங்க நாடாளுமன்றத்தில் ஒரு நிலைப்பாடு, அப்படி இருக்கக்கூடாது.
சட்டமன்றத்தில் நீங்க மைக் ஆஃப் பண்ணீங்கன்னா நாடாளுமன்றத்தில் அவங்க மைக் ஆஃப் பண்றாங்க, அவ்வளவுதானே வித்தியாசம். இங்கே அதிகாரிகள் தான் தப்பு செய்யறாங்க, அரசு நல்லா இருக்குன்னா அங்கேயும் அதிகாரிகள் நல்லா தான் தப்பு செய்யறாங்க, அரசு நல்லா தான் இருக்குன்னு தானே எடுத்துக்க முடியும். அப்ப மாநிலத்தில் நடந்தால் ஒரு நிலைப்பாடும் ஒன்றிய அரசில் நடந்தால் ஒரு நிலைப்பாடும் எடுக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள் இந்த ஜெகத் ரட்சகனுடைய வழக்கு பத்தி தொள்ளாயிரத்தி எட்டு கோடிக்கான அபராதத்தை பத்தி கொஞ்சம் வாய் திறந்து பேசணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். பேசுனா ஒரே மாதிரி பேசுங்க. நீங்களும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தானே, அப்ப நீங்க விட்டு கொடுத்துட மாட்டீங்க இல்லையா? சக நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டணியில நம்ம எல்லாம் சேர்ந்து நாற்பது பேரும் போய் உட்கார்ந்துருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக இதை பத்தி பேசாம இருக்கக்கூடாது. இதை பத்தியும் பேசணும். அக்கா கனிமொழி இதை பத்தியும் பேசணும். யாராவது ஒரு பெண் காவல்துறை அதிகாரிக்கு ஏதோ நடந்துட்டா மட்டும் அப்படி துள்ளி குதிக்க கூடாது, எல்லாருக்காகவும் பேசணும். அந்த கொல்கத்தால இருந்த அந்த பெண் மருத்துவர் விஷயத்துல கனிமொழிகிட்ட கேட்கிறாங்க, அதை பத்தி நீங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்களே. இல்ல நான் பேசியிருக்கேன், போய் கேட்டு பாருங்க அப்படிங்கிறீங்க. சரி, ஏற்கனவே சொல்லியிருந்தாலுமே அப்ப பத்திரிகையாளர் கேட்கிறாங்கல்ல, அப்பையும் கூட ஒரு முறை சொல்லிட வேண்டியதான். ஆமால் அது கண்டிக்கத்தக்கது. கண்டிப்பாக மம்தா பானர்ஜி அவர்கள் இதில் சரியான நடவடிக்கை எடுக்கணும், குற்றவாளிகளை கைது செய்யணும், இது ஒருத்தர் செய்யப்பட்ட மாதிரி இல்லை அப்படின்னு பெண்களுக்காக கொந்தளிச்சு எழ வேண்டியதானே. ஆனா அதுக்கெல்லாம் எந்திரிக்கல. பத்திரிகையாளர் கேட்டா இன்னொரு தடவை சொல்லிட்டு போங்க, இப்ப என்ன பிரச்சனை? கூப்பிக்கிட்டே கை கூப்பி மட்டும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில இரண்டு முறை மூன்று முறை கையை தூக்கி தூக்கி கேட்க தெரியுதுல, வாக்கு கேட்க தெரியுதுல. ஒரு முறைக்கு இரண்டாவது முறை கேட்டால் சொல்ல வேண்டியதானே, நான் ஏற்கனவே அதை பத்தி பேசிட்டேன், அதை போய் எடுத்து பார்த்து கேட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அப்படியே நீங்க பெண்களுக்காக பேசக்கூடிய பெரிய பெண் சிங்க நீங்க எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே அப்படிதானே பார்க்க முடியும். அப்ப தொடர்ந்து நம்ம என்ன சொல்றோம்னா, திமுக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்குமான கட்சி அல்ல, அரசியலுக்கு ஏற்புடைய ஒரு கட்சி அல்ல, இது ஒட்டுமொத்தமாக தொடச்சு தூக்கி எறியப்பட வேண்டியது அப்படின்னு சொல்றோம். கேட்கல. இன்னைக்கு சேகர் பாபு வந்து இன்னைக்கு வந்து பஜனை பாடுற அளவுக்கு போயிட்டாரு. சமஸ்கிருதத்துல மந்திர ஓதுறவங்களோட சேர்ந்து அப்படியே ஒண்ணு மண்ணுமா அப்படியே ஐயாவுக்கு வீரமணிக்கு திடீர்னு என்ன தூங்கிட்டு இருந்தாரா இல்ல கோமால இருந்தாருன்னு தெரியல, திடீர்னு ஐயா வீரமணி எந்திரிச்சு ஆச்சா உச்சாங்கிறாரு. என்ன சேகர் பாபு வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது, இந்து அறநிலைத்துறை என்பது அந்த அந்த கோயில்களை பாதுகாக்கிறது, அந்த நிதியை பெற்று அந்த வரவு செலவு கணக்குகளை பார்க்கறது மட்டும்தான் இந்து அறநிலைத்துறை வேலை. அதை விட்டுட்டு இந்த பஜனை பாடுற அளவுக்கெல்லாம் நீங்க போகக்கூடாதுன்னு திடீர்னு வீரமணிக்கு என்ன வந்துச்சுன்னு தெரியல, சேகர் பாபுவை பத்தி வசப்படுறாரு. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது மக்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், மக்கள் ஏமாந்து போயிருக்கிறார்கள், மீண்டும் மீண்டும் ஏமாந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். மக்களிடத்துல ஒரு தெளிவான அரசியலை வைக்கிறோம். ஒரு சின்ன அரசியல் தான். இவ்வளவு ஆண்டு காலமாக மாறி மாறி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்கு செலுத்தணுமே, ஒரு முறை மாற்று அரசியலை நோக்கி போவோமே, அரை நூற்றாண்டுகளுக்கு மேல அரைச்ச மாவையே அரைக்கிறோமே அப்படின்னு இல்லாம புதிய ஒரு அரசியலை தேடக்கூடிய அந்த பக்குவம் ஏன் வரல? அந்த அளவிற்கு மக்கள் அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தி படுத்தப்பட்டு இருக்கிறார்களா, அரசியல் அறிவற்று இருக்கிறார்களா என்பதுதான் நமக்குள்ள மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கிறது. இந்த கேள்விக்கு கருத்து பெட்டியிலே உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். ஏமாற்றுபவர்கள், ஏமாறுபவர்கள், இவர்கள் ரெண்டு பேரும் யார் சிறந்தவர்கள், யார் சிறந்தவர்கள் தலைத்தவர்கள் அப்படின்லாம் பார்க்க முடியாது.
ஏமாறுபவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுபவர்கள் இருப்பார்கள் என்பதுதான் கள நிலவரம், தமிழ்நாட்டு அரசியல் களம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.